அவங்கள பார்த்தா மாதிரியே இருக்கும். எல்லாம் நமக்கு அமைவது அந்த ஜென்மாந்திர தொடர்பினாலே. அப்படி ஒரு ஜென்மாந்திர தொடர்பினாலே பூலோகத்தில் ஒரு பிறவியை பெற்று எப்படி வாழ வேண்டும் என்று வாழத் தெரியாமல் அந்த வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு, அதன் பின் வாழத் தெரியாமல் அந்த வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு அதன் பின் சைவ சமயத்தின் பெருமையை உணர்ந்த ஒரு அற்புதமான அடியாரைத்தான் இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். நால்வரில் ஒருவராக விளங்கக்கூடிய திருநாவுக்கரசர் என்ற திருப்பெயரை பெற்ற அப்பர் பெருமானுடைய வரலாற்றைத்தான் இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். உலகம் அறிந்தவர் அப்பர். இன்று நாம் பாடக்கூடிய தேவாரம் என்ற பகுதியை நமக்கு தந்தவர் அப்பர் பெருமானவர்கள். திருஞான சம்பந்தர் பாடியது திருக்கடை காப்பு, சுந்தரர் பாடியது திருப்பாட்டு, அப்பர் பெருமான் பாடியதுதான் தேவாரம். கைலாசத்துல சிவபெருமான் இருக்கார். அவருக்கு என்னங்க கவலை? நிம்மதியா சந்தோஷமா தேவியோட இருக்கார். அப்ப தசக்ரீவன் திக்கி விஜயம் செய்து விட்டு அந்த மலை வழியா வரான். அப்ப நந்தியன் தேவர் பார்த்துட்டு, இது வந்து சிவபெருமான் இருக்கக்கூடிய புனிதமான இடம், அதனால நீ வளமா போ அப்படின்னு சொல்றாங்க. இவரு கேட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு போயிருந்தா பரவாயில்ல, இவரு குரங்கு மாதிரி மூஞ்சிய வச்சுட்டு நீ எல்லாம் எனக்கு என்ன அறிவுரை பண்ற அப்படின்னு கேட்டுட்டாரு. உடனே நந்தியன் தேவருக்கு கோபம் வந்துருது. நீ என்ன பார்த்து குரங்குன்னு சொல்றியா? ஒரு குரங்காலேயே உன் நாடு நகரம் அழிய கெடவது அப்படின்னு சாபம் கொடுத்தார். அப்ப தசக்ரீவன் இவரை பார்த்துட்டு, நீ எனக்கு சாபம் கொடுக்கறியா, உன்னை என்ன பண்றேன் பார் அப்படின்னு அந்த வெள்ளி மலையை தன் கரங்களால் அள்ளி எடுத்தான் ராவணன். ஆற்றல் மிக்க அந்த ராவணன் அந்த மலையை தூக்கிட்டான். அப்ப உமாதேவியாருக்கு ஒரே பயம் வந்துருச்சு. சிவபெருமானை பார்த்து, சுவாமி, பூலோகத்துல நிலநடுக்கம் வந்தா கூட கைலாசத்துக்கு வராதுன்னு சொல்லுவீங்களே, இப்ப கைலாசத்துல ஏதோ நிலநடுக்கம் வந்த மாதிரி ஆடுதே சுவாமி அப்படின்னு கேட்டாங்க. அப்ப சிவபெருமான் ஒன்னும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தனது இடது காலின் பெருவிரலின் நெகத்தை அப்படி லேசா அமுக்குனார். விரலெல்லாம் சுவாமி அமுக்கல, நெகத்தை அப்படி லேசா அமுக்குனார். மலையை தூக்கணவ தொப்புன்னு கீழே விழுந்துட்டான். ஆயிரம் ஆண்டுகள் ஆ ஆ ஆன்னு கத்திக்கிட்டே இருக்கான். அப்ப இந்த கைலை மலையை சுத்தி முனிவர்கள்லாம் தவம் பண்றதுதான் அவங்களுடைய வேலை. இப்படி தவம் பண்றதுனால அவங்களுக்கு தவப்பயன் அதிகமாகும், அமைதி கிடைக்கும் மனதில் அப்படிங்கிறதுக்காக அவங்க தவம் பண்ணுவாங்க. இப்ப எல்லா முனிவர்களும் உட்கார்ந்து தவம் பண்ணாங்க. வாகீசர்னு ஒரு முனிவர் மட்டும் எழுந்து வந்து, என்னடா தசக்ரீவா இப்படி சுதிமதி இல்லாம கத்திட்டு இருக்கியேடா, இறைவன் சாமகான பிரியன், அவரை நினைச்சு ஒரு சாமகானம் பாடு அப்படின்னு சொல்றார். உடனேயே இந்த தசக்ரீவனும், எனக்கு சங்கீதம் எல்லாம் தெரியும், ஆனா இப்ப தம் பூரா இல்லையே என்ன செய்யறது அப்படின்னு கேட்டார். உடனேயே இந்த முனிவரும், பத்து தலை வச்சிருக்கல ஒரு தலையை எடு, இருபது கை வச்சிருக்கல ஒரு கைய பிய்யு அப்படின்னு சொல்றார்.
பத்து தலையில் ஒரு தலையை எடுத்தார். அப்புறம் இருபது கையில் ஒரு த கையை எடுத்தார். அப்ப நரம்புகள் எல்லாம் ஒன்றாக மீட்டி இசை மீட்டி சாமகானம் பாடுறார். இசைக்கு மயங்காதவங்க யாராவது இருக்க முடியுமா? இயல் சொற்பொழிவு. சொற்பொழிவாளர் நிறைய புத்தகங்களை படிச்சு அதுக்கு உண்மை தெரிஞ்சு விளக்கம் தெரிஞ்சு அதை நிறுத்த வேண்டிய இடத்து நிறுத்தினாதான் கை தட்டுவீங்க. ஆனா இசைக்கு அவ்வளோ கஷ்டம் கிடையாது. ராகத்தை முறையா கற்று அதுல ஒரு கமகம் பண்ணா போதும், ஆஹா பேஷ் பேஷ் பிரமாதம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியாப்பட்ட நம்மளே அந்த இசைக்கு மயங்குறோம்னா சிவபெருமான் அந்த இசை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அந்த இசையில மயங்கி ராவணனுக்கு காட்சி தரார். காட்சி தந்து அவருக்கு வாழ்வும் நாளும் கொடுத்தார். வாழ்வும் நாளும் கொடுத்துட்டு ஐம்பது லட்சம் ஆண்டுகள் இலங்கை மாநகரை ஆட்சி செய்வாய், சிறப்பாக இலங்கை மாநகரை ஆட்சி செய்வாய், உன் நாடு நகரம் எல்லா வளமும் நலனும் பெற்று சிறப்பாக இருக்கட்டும் அப்படின்னு இவருக்கு வந்து வரம் கொடுத்துட்டார். இவருக்கு வரம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு இந்த வாழ்வும் நாளும் கிடைச்சதுக்கெல்லாம் காரணம் யாரு? வாகீசர். இவருக்கு வரம் கொடுத்துட்டு இவரை திரும்பி பார்த்து சொல்றாரு, இவ்வளோ முனிவர்கள் சும்மா தானே உட்கார்ந்துருந்தாங்க, யாருக்கும் இல்லாத அக்கறை உமக்கு என்ன வந்தது? நல்லது பண்ணினா கூட நல்லவனுக்கு நல்லது பண்ணினோம், கெட்டவனுக்கு நல்லது பண்ணா அதுக்கு ஒரு பாவம் உண்டு, அந்த பாவத்தை நீ அனுபவிப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு பூலோகத்துல போய் மனுஷனா பிற அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த லே தேவலோகத்துல மிகப்பெரிய சாபம் அப்படின்னாக்கா பூலோகத்துல போய் மனுஷனா பிறக்கிறது. அப்படி பூலோகத்தில் மனிதனாக பிறந்தவர் இந்த உலகில் இருக்கக்கூடிய மருளையெல்லாம் நீக்க வந்தவர். அதனால் மருள் நீக்கியார் என்ற திருநாம பெயரோடு இந்த உலகத்து இந்த உலகத்தில் தோன்றியவர் தான் அப்பர் பெருமானவர்கள். இவருடைய அப்பா பேரு புகழனார், அம்மா பேரு மாதனியார். இவருக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க பேரு இவங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க பேரு திலகவதியார். இந்த அக்காவுக்கு நிச்சயித்த கணவர் போருக்கு போறார், அங்க மாண்டு விடுகிறார். இத நினைச்சு நினைச்சு கவலையிலேயே அவங்க அப்பா இறந்துடுறார். அந்த கவலையிலேயே அந்த அம்மாவும் இறந்துடுறார். இப்ப தனக்காக வாழ்றதுக்கு அம்மாவும் இல்ல, அப்பாவும் இல்ல, நிச்சயித்த கணவரும் இல்லை, தனக்கென்று ஒரு குழந்தையும் இல்லை. இனி நான் யாருக்காக வாழ வேண்டும்? இனி இந்த கொடி தவழ்ந்து படர்வதற்கோ துளிர் விடுவதற்கோ மலர்ந்து கனி கொடுப்பதற்கோ வாய்ப்பற்றதாக மாறிவிட்டதே, இனி ஏன் நான் வாழ வேண்டும் அப்படின்னு தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள போகிறார். அப்பதான் எல்லாம் தெரிந்தும் தெரியாத வயதில் இருக்கக்கூடிய தன்னுடைய தம்பி அவருக்கு ஞாபகம் வருது. என் தம்பிக்காக என் வாழ்க்கை அப்படின்னு தம்பிக்காக அவர் வாழ்றார். நிறைய தர்மவான் நெறிகளை எல்லாம் அவர் தம்பிக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.
அப்ப அப்பர் பெருமானுக்கு ஒண்ணு தோணுது, நம்மளுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது? நம்ம எல்லாம் யோசிப்போம்ல நம்மளுக்கு ஏன் கஷ்டம் வருதுன்னு. அது மாதிரி அவரும் யோசிக்கிறார், நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு யோசிக்கிறார். இப்ப சில பேர்லாம் சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு இந்த சட்டை போட்டதுனாலதான் இப்படி ஆச்சு, இந்த சரி கிரிக்கெட் வீரர்கள்லாம் தொப்பியை இப்படி வைக்க கூடாது, இப்படி வச்சாதான் ராசி அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி அவரை சுத்தி உள்ளது எல்லாத்தையும் விட்டுட்டார். இந்த சமயத்தில் இருப்பதுதான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்றார். அதனால நான் வந்து பிற சமயம் போறேன் அப்படின்னாக்கா சமணம் சமயம் போறேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் வேற நல்லா தமிழ் படிச்சிருந்தாரா, போனோடைய சமணர்கள்லாம் அன்பா வரவேற்று மகிர் பீலி எல்லாம் கையில கொடுத்து போய் சமண மத பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டார். எந்த கடவுளை உண்டுன்னு சொன்னாரோ அந்த பெருமானை இல்லைன்னு சொன்னார். பிரச்சாரத்துல பீரங்கி ஆயிட்டார். தேசந்தோறும் போய் சமண மத கோட்பாட்டை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார். இவர் இப்படி இருக்காரு. உங்க அக்கா எப்படி தெரியுமா இருக்காங்க? திருவதிகையில உங்க அக்கா இருக்காங்க. திரு அழகு பரிமாறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சில பேருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. திரு அழகுனா நம்ம வீட்டுல இருக்கும்ல தொடப்பம், விளக்கமாறு, சீமாறுன்னு ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பேர் வச்சிருப்போதா, அதான் திரு அழகு. இப்ப ஆலயத்தை போய் கூட்டி தள்ளுங்க, ஆலயத்தை கூட்டுங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. திரு அழகு பரிமாறுங்கள் அப்படின்னு சொல்லணும். இப்ப வீட்டுல இருந்தா அதுக்கு பேர் சமையலறை, அதே கோவில்ல இருந்தா அதுக்கு பேர் மடப்பள்ளி. நம்ம வீட்டுல சமைச்சா அதுக்கு பேரு சாதம், அதே கோவில்ல கொடுத்தா அதுக்கு பேர் பிரசாதம். பிரா என்றால் விசேஷமான அர்த்தம், அதனாலதான் அதுக்கு பேர் பிரசாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப சில கோவில்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சுவாமி எப்ப எழுந்தருள்வார் அப்படின்னு கேட்கணும். சில பேர் கேட்பாங்க, சுவாமி எப்ப தூக்க போறீங்க அப்படின்லாம் கேட்க கூடாது. நம்மளுக்கு கோவிலுக்குன்னு சில நல்ல வார்த்தைகள் நமக்கு இருக்கு. இருந்தும் ஏழைகளாக வாழ்வது தமிழர்கள் மட்டும்தான். இப்படி இந்த அக்கா ஆலய பணி செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்கள வர்ணிக்கும் போது எப்படி தெரியுமா வர்ணிப்பாங்க? திரு அழகு பரிமாறி ஆலயத்திற்கு பூ கொண்டு வந்து கொடுத்து அவங்களுடைய இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கை நகர்ந்துட்டு இருக்கு. அப்ப அவங்க தினமும் சிவபெருமான்ட்ட வேண்டது என்ன தெரியுமா? உன் புகழை பாட வேண்டிய என் சகோதரன் அதற்கு நேர்மாறாக உன்னை வஞ்சித்து கொண்டிருக்கிறான், இது எப்ப சரியாகும் சுவாமி அப்படின்னு தான் அவர் தினமும் வேண்டிட்டு இருப்பார். அவர் தினமும் வேண்டிட்டு இருப்பார். இப்ப அப்படியே வேண்டி வேண்டிட்டு அவர் வந்து ரொம்ப டயர்டா இருந்தனால அப்படியே தூங்கிட்டாங்க. அப்ப சிவபெருமான் அவருடைய கனவுல போய் சொல்றாங்க, என் பக்கம் யாரையாவது இழுக்கணும்னாக்கா அவங்களுக்கு ஏதாவது நான் கொடுத்துதான் அவங்களை அழைப்பேன், உன் தம்பிக்கும் உன்னை கொடுத்துதான் அழைக்க போறேன், அதனால சூளை கொடுத்து யாம் ஆட்கொள்வோம், அப்படி ஆட்கொள்கின்ற தம்பியை நீ மீண்டும் இச்சமயத்தில் சேர்த்துக் கொள்வாய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்க. இங்க சொன்னதுதான் தாமதம். அவருக்கு வந்து அங்க வயிறு வலி உயிர் போகுது, கத்திட்டே இருக்கார். சமணர்கள் ஏதாவது வைத்தியம் பண்ணுவாங்கன்னு நம்பிட்டு தான் இருந்தார். சமணர்கள்லாம் அங்க போய் பேசிக்கிட்டாங்க, இந்த கிழட்டை இனிமே வச்சு என்னத்த பண்ண போறோம், தூக்கி போடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் அங்க மடப்பள்ளியில இருந்த ஒரு சமையல்காரனை பார்த்து சொல்றாரு, எனக்கு ஒரு அக்கா இருக்கா, அவ திருவதிகையில இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். எப்ப இளமையில விட்டுட்டு போனாக்கா எழுபத்தேழு வயசுல ஞாபகம் வராங்க. எங்க அக்காவை கொஞ்சம் அழைச்சிட்டு வாயேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சமையல்காரரும் போய் அவங்க அக்காவை அழைச்சிட்டு வர்றதுக்காக போறாங்க. அப்ப அவங்க அக்கா சொல்றாங்க, நன்று அறிய அமன் பள்ளி வாயிலையா நன்னுதலேன், நல்லது எது தீயது எது என்று தெரியாத சமணர்கள் வாழ்கின்ற இடத்திற்கு நான் வரமாட்டேன், அவனை இங்க வர சொல்லு அப்படின்னு அவங்க அக்கா சொல்லிடுறாங்க. உடனே இந்த சமையல்காரரும் வந்து இந்த திருநாவுக்கரசர் சொல்றாங்க, உங்க அக்கா வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு. உடனே இந்த திருநாவுக்கரசரும் நான் எப்படி இப்ப போவேன் அப்படின்னு உடனே, நான் இருக்க கவலைப்படாதீங்க, உங்களை அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த திருநாவுக்கரசர் வந்து விடியற் காலை நேரம் அப்படியே அந்த திருவதிகையில இருக்க அந்த கோவிலை பார்க்கும் போது அவருக்கு அவ்வளோ ஆனந்தமா இருக்கு, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அப்ப வந்து இவருக்கு எழுபத்தேழு வயசு, இவரால எழுந்திருச்சு நிக்க கூட முடியல. இவரை விட ஐந்து வயது மூத்தவங்க இவங்க அக்கா. ஆனா அவங்க அந்த நேரத்துல குளிச்சுட்டு சிவபூஜைக்காக போறாங்க. உங்க தம்பிய பார்த்தோன்னே கோயிலுக்குள்ள போகல, அப்படியே நின்னுடுறாங்க. சிவபெருமானுக்கு நன்றி சொல்றாங்க. ஏன்? இளமையில் தவழ்ந்த போது பார்த்த தம்பிய மீண்டும் தவழ்கின்ற நிலைமையிலேயே பார்க்க சொல்லியிருக்கீங்க, பார்க்க வச்சிருக்கீங்களே அப்படின்னு இறைவனுக்கு நன்றி சொல்றார். அப்ப தம்பி கிட்ட வராரு. அப்ப தம்பி வந்து அக்கா அப்படின்னு திருவடியில உழுவுறார். அப்ப வந்து அக்கா வந்து எழுந்திருக்க சொல்றார். எழுந்திரினாக்கா விழுந்த இடத்துல இருந்து இல்ல, பிற சமயம் என்னும் படு குழியில் எழுந்து எழுந்துரு அப்படின்னு சொல்றாங்க. அவர்கிட்ட இருந்த திருநூறை கொடுத்து நெற்றியில் இட்டுக்கள், வயிற்றில் இட்டுக்கள், வாயில இட்டுக்கள் அப்படின்னு கொடுக்குறாங்க. எனக்கு அவங்கள்ட்ட இருந்த ஒரே மருந்து அது மட்டும்தான். அவர் அந்த மாதிரி பண்ணோன்னே அவரோட வயிறு வலி எல்லாம் காணாம போயிடுது. திருவதிகையில இருக்க சிவபெருமானை பார்க்க அழைச்சிட்டு போறாங்க. சிவபெருமானை பார்க்கும் போது அவர் கோபம் கோபமா வருது, ஆத்திர ஆத்திரமா வருது. நம்ம யாராவது ரொம்ப நாள் பார்க்காதவங்கள பார்த்தா நம்மளுக்கு எவ்வளவு கோபம் வரும், அந்த மாதிரிதான் அவருக்கும் இருந்தது. எனக்கு எவ்வளவு வயிறு வலிச்சுது, நீங்க எங்கேயாவது கண்டுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டா அவ்வளோ கோபம் வருது. அது அழகா எழுதுவாருங்க பாருங்க. கூற்றாயினவாறு விளக்ககளிர். நம்ம குறை மட்டும்தான் சொல்லுவோம், நம்ம மேல இருக்க தப்ப உணரமாட்டோம். அவர் உணர்ந்து அடுத்த வரியிலே எழுதினார் பாருங்க. கொடுமைகள் பல செய்தனன் நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். இப்படி தொடங்கியதுதான் தேவாரம். இவர் இந்த மாதிரி பாடினோடனே சிவபெருமான் வந்து இவருக்கு ஏதாவது பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு ஆசை வருது. உடனே தகுதி உள்ளவர்கள் பட்டம் கொடுத்தால் அந்த பட்டத்திற்கு மரியாதை உண்டு. நம்ம சிவபெருமான் ஆடவல்லார் பாடவல்லார், அழகா வீணை கூட வாசிப்பாங்க. அதான் அழகா சொல்லுவாங்க, வெழியிரு தோழிப்பங்கண் விடமுண்ட கண்ணன் மிக நல்ல வீணை தலைவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பட்டம் கொடுக்கணும் அப்படின்ட்டு ஏழு உலகம் கேட்கும்படியாக நான் அறிவிக்கின்றேன், நாவு படைத்தவர்களுக்கெல்லாம் நீ அரசனாக இருப்பாய், அதனால் திருநாவுக்கரசர் என்ற திருப்பெயரை உனக்கு தரேன் அப்படின்னு அவருக்கு பட்டம் கொடுக்கிறார். இவருக்கு சுவாமி பட்டம் கொடுத்தோன்னே இவருக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு, ரொம்ப தைரியம் வந்துருச்சு. இவர் தைரியமா போறாரு. ஆனா சமணர்கள் கல்லுல கட்டி கடல்ல போட்டாங்க. அப்ப அழகா பாடினார் பாருங்க, கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படின்னு பாடினார். அந்த கல் கூட அவரை வந்து மிதந்து வந்து கரையேற்றி விட்டது. அந்த இடத்தை இன்னும் நம்ம கரையேற்றி விட்டான் குப்பம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது சுண்ணாம்பு நீச்சரையில போடுறார். இவர் தான் தமிழ் படிச்சவராச்சே, இவருக்கு குழுந்தமிழ் பைந்தமிழ் எல்லா தமிழும் தெரியும். அழகா பாடுறாங்க. அப்பையும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணலும் காசு வண்டரை புகையும் ஓம்புக ஈசன் எந்தை இணையடி நிழலே அப்படின்னு பாடுறார். இத பாடினோடனே அந்த சுண்ணாம்பு நீச்சரை கூட அவருக்கு ஏசி ரூமா மாறிடுச்சு. இத பாடினோடனே இவருக்கு வந்து நிறைய தலங்களுக்கு போறார், நிறைய சுவாமி பாடல்கள்லாம் பாடுறார். எழுபத்தேழு வயசு தள்ளாடுற வயசுல தளராத பணி பண்ணிட்டு இருக்கார். அப்ப அவருக்கு வந்து கைலாசத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருக்கு. சரின்னு கைலாசத்துக்கு போறார். அப்ப இடையில ஒரு முனிவர் வரார். வந்து எங்கயா போற அப்படின்னு கேக்குறார். என் அப்பனை பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னார். உடனே அதெல்லாம் உன்னால முடியாது, இல்ல என்னால போக முடியும், நான் தவழ்ந்தேனும் போல போவேன், இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் சிவபெருமான் ஆற்றல் கொடுத்தாங்கனாக்கா நான் நடந்தாவது போவேன், என் கொள்கையை நான் மாத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னார். உடனே வந்து அந்த முனிவரா வந்தவர் சிவபெருமானா அவருக்கு காட்சி தந்து, நீ இந்த குளத்துல மூழ்கு, இன்னொரு குளத்துல நீ எழுந்திருப்ப, அங்க உனக்கு கைலாச காட்சி நான் தரேன் அப்படின்னு சொன்னார். அவர் முழுகின இடம் கைலையில முழுகினார், எழுந்தது திருவையாறுல எழுந்திருக்கிறார். அங்க ஐயாரப்பரமாக சிவபெருமானும் பார்வதி தேவியும் ரிஷப வாகனத்துல காட்சி தராங்க. அந்த சிவபெருமானுடைய அருளை இந்த சிவராத்திரி பெருநாள் அன்று நாம் பெறுவோம் என்று கூறி நல்லதோர் வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.